வெள்ளிக்கிழமைகள் மற்றும் திருவிழாம் நாட்களிலும் வீட்டில் லட்சுமி படம் முன் விளக்கேற்றி இந்த போற்றியை பக்தியோடு சொல்லுங்கள் இந்த போற்றியை சொன்னால் வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாள் செல்வம் பெருகும் ஓம் அன்பு லட்சுமியே போற்றி ஓம் அன்னலட்சுமியே போற்றி ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி ஓம் அம்சலட்சுமியே போற்றி ஓம் அருள் லட்சுமியை போற்றி ஓம் அஷ்டலட்சுமியை போற்றி ஓம் அழகு லட்சுமியை போற்றி ஓம் ஆனந்த போற்றி ஓம் ஆகமலட்சுமியே போற்றி ஓம் அதிலட்சுமியை போற்றி ஓம் ஆத்மலட்சுமியை போற்றி ஓம் ஆளும் லட்சுமியை போற்றி ஓம் இஷ்டலட்சுமியை போற்றி ஓம் அன்புலட்சுமியை போற்றி ஓம் அன்னலட்சுமியே போற்றி ஓம் அமிர்தலட்சுமியை போற்றி ஓம் அம்சலட்சுமியே போற்றி ஓம் அருலட்சுமியை போற்றி ஓம் அஷ்டலட்சுமியை போற்றி ஓம் அழகு லட்சுமியை போற்றி ஓம் ஆனந்த போற்றி ஜ ஓம் ஆகமலட்சுமியை போற்றி ஓம் அதுலட்சுமியை போற்றி சசோம் லட்சுமியே போற்றி ஓம் ஆளும் லட்சுமியை போற்றி ஓம் இஷ்டலட்சுமியை போற்றி ஓம் இதயலட்சுமியை போற்றி ஓம் இன்பலட்சுமியை போற்றி ஓம் ஈகை லட்சுமியை போற்றி ஓம் உலக லட்சுமியே போற்றி ஓம் உத்தம லட்சுமியை போற்றி ஓம் எளிய எளியலட்சுமியை போற்றி ஓம் ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி ஓம் லட்சுமியே போற்றி ஓம் ஓங்கார லட்சுமியை போற்றி ஓம் கஜலட்சுமியை போற்றி ஓம் கனகலட்சுமியை போற்றி ஓம் கம்பீரலட்சுமியை போற்றி ஓம் கனலட்சுமியை போற்றி ஓம் கிரகலட்சுமியை போற்றி ஓம் குணலட்சுமியை போற்றி ஓம் குங்குமலட்சுமியை போற்றி ஓம் குடும்பலட்சுமியை போற்றி ஓம் குலலட்சுமியை போற்றி ஓம் கேசவலட்சுமியை போற்றி ஓம் கோவிந்த போற்றி ஓம் கோமாதா லட்சுமியை போற்றி ஓம் சர்வலட்சுமியை போற்றி ஓம் சக்தி லட்சுமியை போற்றி ஓம் சங்குலட்சுமியை போற்றி ஓம் சந்தான லட்சுமியை போற்றி ஓம் சாந்தலட்சுமியை போற்றி ஓம் சிங்காரலட்சுமியை போற்றி ஓம் சீலலட்சுமியே போற்றி ஓம் சீதாலட்சுமியே போற்றி ஓம் சுப்புலட்சுமி போற்றி ஓம் சுந்தரலட்சுமியை போற்றி ஓம் சூரிய லட்சுமியை போற்றி ஓம் செல்வலட்சுமியே போற்றி ஓம் செந்தாமரை லட்சுமியை போற்றி ஓம் லட்சுமியை போற்றி ஓம் சொர்ணலட்சுமியை போற்றி ஓம் சௌந்தரிய லட்சுமியை போற்றி ஓம் ஞானலட்சுமியை போற்றி ஓம் தங்கலட்சுமியை போற்றி ஓம் தனலட்சுமியை போற்றி ஓம் தானியலட்சுமியை போற்றி ஓம் திரிபுரலட்சுமியை போற்றி ஓம் திங்கள்முகலட்சுமியை போற்றி ஓம் திலகலட்சுமியை போற்றி ஓம் தீபலட்சுமியை போற்றி ஓம் துளசி லட்சுமியை போற்றி ஓம் துர்காலட்சுமியை போற்றி ஓம் தூயலட்சுமியை போற்றி ஓம் தெய்வலட்சுமியை போற்றி ஓம் தேவலட்சுமியை போற்றி ஓம் தைரியலட்சுமியை போற்றி ஓம் பங்கையலட்சுமியை போற்றி ஓம் லட்சுமியை போற்றி ஓம் பார்க்கடல் லட்சுமியை போற்றி ஓம் பார்கவி லட்சுமியை போற்றி ஓம் புண்ணியலட்சுமியைப் போற்றி ஓம் லட்சுமியை போற்றி ஓம் லட்சுமியை போற்றி ஓம் போகலட்சுமியை போற்றி ஓம் லட்சுமியை போற்றி ஓம் மகாலட்சுமியை போற்றி ஓம் மாதவலட்சுமியைப் போற்றி ஓம் மாதா மாதாலட்சுமியை போற்றி ஓம் லட்சுமியை போற்றி ஓம் மாசிலா லட்சுமியை போற்றி ஓம் முக்தி லட்சுமியை போற்றி ஓம் மோன லட்சுமியை போற்றி ஓம் வரந்தரும் லட்சுமியை போற்றி ஓம் வரலட்சுமியை போற்றி ஓம் வாழும் லட்சுமியை போற்றி ஓம் விளக்கு லட்சுமியை போற்றி ஓம் விஜய லட்சுமியே போற்றி ஓம் விஷ்ணு லட்சுமியை போற்றி ஓம் விண்புகள் லட்சுமியை போற்றி ஓம் வீரலட்சுமியை போற்றி ஓம் வெற்றி லட்சுமியே போற்றி ஓம் வேங்கட லட்சுமியே போற்றி ஓம் வைரலட்சுமியை போற்றி ஓம் வைகுண்ட வைகுண்டலட்சுமியை போற்றி ஓம் நரசிம்மலட்சுமியே போற்றி ஓம் நலம் தரும் லட்சுமியை போற்றி ஓம் நாராயண லட்சுமியை போற்றி ஓம் நாகலட்சுமியே போற்றி ஓம் நாதலட்சுமியே போற்றி ஓம் நித்திய லட்சுமியை போற்றி ஓம் நீங்காலட்சுமியை போற்றி ஓம் ரங்கலட்சுமியே போற்றி ஓம் ராஜலட்சுமியே போற்றி ஓம் ஜெயலட்சுமியை போற்றி ஓம் ஜீவலட்சுமியே போற்றி ஓம் ஜெகலட்சுமியே போற்றி ஓம் ஜோதி லட்சுமியே போற்றி ஓம் ஸ்ரீ லட்சுமியே போற்றி போற்றி இந்த நூற்றி எட்டு லட்சுமி போற்றியை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் சொன்னால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்